ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எஸ் எம் கணபதி ஸ்தபதி அவருடைய அனுபவத்தை பற்றி பார்க்குறோம். எஸ் எம் கணபதி ஸ்தபதி பத்மஸ்ரீ விருது வாங்கிறவர். அவர் வந்து திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஒரு கூட்டத்தில் கலந்துட்டார். ஆந்திராவினுடைய ஆஸ்தான ஸ்தபதி அவர். அங்கே ஒரு கூட்டத்தில் கலந்துட்டப்ப என்ன இஷ்யூ அப்படின்னா, அந்த அர்த்த மண்டபத்தை இடிச்சுட்டு பக்தர்கள் போகிறது ஒரு வழி, வர்றது ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி பண்ணலான்னு அங்கே ஒரு பேச்சு. இவருக்கு உடன்பாடில்லை, வெளியில் வந்துட்டார். மகாபெரியவாளை மனசில் நினைக்கிறார். ஏன்னா இவருக்கு ஆஸ்தான mahaperiyava, எதுவாக இருந்தாலும் mahaperiyava தான் அவருக்கு எல்லாமே. அவருடைய மனம் ஒரு குழப்பமான ஒரு ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நம்மளாம் ஒரு குழப்பமான ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்னா அப்போ நமக்கு என்ன வேணும்? ஒரு தெளிவு வேணும். ஒரு தெளிவு எங்கே கிடைக்கும்? அமைதியான இடத்துல கிடைக்கும். எங்கே போவோம்? கோவிலுக்கு போவோம், ஒரு பீச்சுக்கு போவோம், பார்க்கில் போவோம், அமைதியாக உட்காருவோம். நமக்கு என்ன இஷ்யூவோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் யோசிப்போம் இல்லையா? அங்கே உட்காந்துட்டு வருவோம். இப்போ வீட்டிலே கணவன் மனைவிக்குள்ளே ஏதான ஒரு வாக்குவாதம் அப்படின்னா, ஏதான மனைவி கேள்வி கேட்குறப்பமா இப்போ வேணாம், இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுரு, என்ன அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும். ஏன்னா ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அதிகம் பேசக்கூடாது, வாதங்கள் செய்யக்கூடாது. இவன் மீட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டார், மனசில் குழப்பம்.
ஏன்னா இவர் தான் ஆஸ்தான ஸ்தபதி. இதில் மாற்றங்கள் கொண்டு வரலாமா கூடாதா அப்படின்னா கூடாது. இவருடைய நிலைப்பாடு. என்ன காரணம்? சாஸ்திரங்களை மீறக்கூடாது. ஒரு கோவில்ல ஒரு செங்கல்ல கூட எடுக்கக்கூடாது. பழமையான ஆலயத்தில் ஒரு செங்கல்ல கூட எடுக்கக்கூடாதுங்கிறது ஸ்தபதியுடைய நிலைப்பாடு. அப்படி பண்ணா என்னாகும்? சாநித்தியம் குறையும். இப்போ சொல்லுவோமே, பழமையான கோவில்னு சொல்லுவோமே கிராமத்தில், இந்த கோவில் அப்படியே தான் இருக்கும். நம்ம சின்ன பையனா விளையாடின போது ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி விளையாடின போது எப்படி இருந்ததோ அப்படியே தான் அந்த கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு ஒரு ரெனோவேஷன் பண்ணுறான்னா அதில் இருக்கிறபடியே பண்ணணும், அவ்வளோதான். பண்ணக்கூடாது, ரெனோவேஷன் பண்ணணும், அவசியம் பண்ணணும். எந்த ஒரு கோவிலும் பாழடைந்த நிலையில் காணக்கூடாது, பார்க்கவே கூடாது, இருக்கவே கூடாது. அப்படி என்ன பண்ணணும்? அந்த பழமை மாறாமல் அப்படியே அதே டைப்ல பண்ணணும். அதெல்லாம் இன்றைக்கி ஸ்தபதிகள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் அவளுக்கெல்லாம் தெரியும், அதெல்லாம் பண்ணுவா அவள்லாம். இங்கே மகாபெரியவளை உடனே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அவரோட அதிர்ஷ்டம் பாருங்க, mahaperiyava ஆந்திராவில் இருக்கார். எங்கே? கார்பேட் நகர் அப்படிங்கிற இடத்துல. இங்கிருந்து சில பல கிலோமீட்டர் தொலைவில் கார்பேட் நகர் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். சரி, நம்ம பெரியவளை போய் பார்த்து இதை சொன்ன அவர் நமக்கு ஒரு பதில் சொல்லுவார். mahaperiyava சொல்ற எந்த ஒரு பதிலும் நமக்கு ஒரு தீர்வாக அமையும், ஒரு தீர்மானமாக அமையும். ஏன்னா Periyava ஒன்று சொல்லியாச்சுன்னா அதுக்கு அப்பீல் கிடையாது. அதற்கு அடுத்த ஒரு தாட், செகண்ட் தாட் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும், அதை நம்ம தீர்மானம் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் தீர்மானம் பண்ணி உடனே காரில் கார்பேட் நகர் புறப்படுறார். ராத்திரி லேட்டாக எடுத்து இந்த குழப்பத்தில் இருக்கிற போது, மனம் சஞ்சலப்படுகிற போது நம்மால் இயல்பு நடவடிக்கைகள் எந்த ஒரு காரியத்தையும் பண்ண முடியாது. நம்ம நம்மளாம் அதெல்லாம் அனுபவிச்சிருப்போம். சாப்பிட பிடிக்காது, சாப்பிட பிடிக்காது. அப்போ ஏதான மனசு ஒரு மாதிரி தடுமாற்றத்தில் இருப்போம், ஏதான ஒரு சண்டம் வாக்குவாதம் முடிச்சுட்டு வந்திருப்போம். மனைவியோ அம்மாவோ சாப்பிட கூப்பிடுவா, தட்டு எடுத்து வைப்பா, இல்லை இல்லை எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்வோம். ஏன்? அந்த ஸ்டேஜில் சாப்பாடு பிடிக்காது. அது போல் இந்த ஸ்தபதிக்கு சாப்பாடு அப்போ பிடிக்கல. அவர் தீர்மானம் பண்ணிக்கிறார், பெரியவாளை பார்த்து பெரியவாட்டேருந்து ஒரு நல்ல பதில் கிடைக்கிற வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடாது, அப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிறார். இப்போ பெரியவாட்ட போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டு mahaperiyava சொல்ற, சரி பண்ண நல்லது தானே, பெருமாள் பார்த்துப்ப அப்படின்னு சொன்னால் ஓகே, ஏற்றுண்டு வரலாம். Periyava என்ன சொல்கிறாரோ அதன்படி நடக்கிறதுன்னு புறப்பட்டு போகிறார். வெடிகார்த்தால கார்பேட் நகர் போயிட்டார்.
கார்வேட் நகரில் Periyava அங்கே வந்து ஒரு குளக்கரைக்கு பக்கத்தில் ஒரு கொட்டகை, அங்கே தான் இப்போ கேம்ப் இருக்கார். சபதியும் காலங்கார்த்தால அந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு விபூதியெல்லாம் இட்டுட்டு எல்லாம் அவருடைய அனுஷ்டானங்கள்லாம் காலைல என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு Periyava ட்ட போகிறார். Periyava ளுக்கு போய் Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். Maha Periyava அவரை பார்த்த உடனே சபதி நல்ல பழக்கம், மகாபெரிவாளுக்கு ரொம்ப பழக்கம். என்ன சபதி, என்ன காலை நேரத்தில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறார். உடனே விஷயத்தை சொல்கிறார். இது போல் திருமலை திருப்பதியிலேருந்து நான் வரேன், இதான் விஷயம். உடனே விஷயத்தை சொல்கிறார். சொன்ன உடனே ஒரு சில வினாடிகள் Maha Periyava ஒரு தியானத்துக்கு போயிட்டு இந்த ஸ்தபதியை பார்த்துட்டு சொல்கிறாராம், உன்னோட மனசுப்படி எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற, உன்னோட மனசு பிரகாரம் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற. இந்த மனசுங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியமானது. நம்மளோட உடம்புல எத்தனையோ உறுப்புகள் உச்சந்தலையில் ஆரம்பிச்சு உள்ளங்கால் வரைக்கும் எத்தனையோ உடல் உறுப்புகள் இருந்தாலுமே அதுல இந்த மனசு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தலைவலியா மருந்து இருக்கு, ஒரு கை குடைச்சலா மருந்து இருக்கு, வயிற்று வலியா மருந்து இருக்கு, மனசுல வலி அதுக்கு மருந்து இருக்க, ஸ்ட்ரெஸ் அப்படின்னு மன அழுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு பார்க்குறோமே, எத்தனையோ கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குவா, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குவா, மன அழுத்தம் மட்டும் வந்து கொடுத்தனா ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.